ஓம் சரவணபவ. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா. பாலும் தேனபிஷேகமோ பக்தர்களின் காவடியும், பாலும் தேனபிஷேகமோ பக்தர்களின் காவடியும். பார்ப்பவர்கள் உள்ளம் எல்லாம் பரங்கிளி தேவராக, பார்ப்பவர்கள் உள்ளம் எல்லாம் பரங்கிளி தேவராக. சின்ன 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 ஆகா சின்ன ஓஹோ சின்ன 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 ஆகா சின்ன ஓஹோ சின்ன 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 முருகா முருகா சிங்கார முருகா. செந்தூர் கடற்கரையிலே தேவர்களை காத்திடவே, செந்தூர் கடற்கரையிலே தேவர்களை காத்திடவே. பார்ப்பவர்கள் மனம் மகிழ சோரனை சம்காரம் செய்தாய், பார்ப்பவர்கள் மனம் மகிழ சோரனை சம்காரம் செய்தாய். சின்ன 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 ஆக சின்ன ஓக சின்ன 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 ஆக சின்ன ஓக சின்ன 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 முருகா முருகா சிங்கார முருகா. ஆண்டவனே அலங்காரனே அண்டமெல்லாம் வளமும் வந்தாய், ஆண்டவனே அலங்காரனே அண்டமெல்லாம் வளமும் வந்தாய். அடியார்கள் காணும்போது ஆண்டியாய் நீ காட்சி தந்தாய், அடியார்கள் காணும்போது ஆண்டியாய் நீ காட்சி தந்தாய். சின்ன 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 ஆக சின்ன ஓக சின்ன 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 ஆக சின்ன ஓக சின்ன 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 முருகா முருகா சிங்கார முருகா. அப்பனுக்கு உபதேசித்தாய் என் அருமை குருநாதனுமாய், அப்பனுக்கு உபதேசித்தாய் என் அருமை குருநாதனுமாய். சுவாமி மலையில் அமர்ந்தவனே சுவாமிநாத குருவே அப்பா, சுவாமி மலையில் அமர்ந்தவனே சுவாமிநாத குருவே அப்பா. சின்ன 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 அக சின்ன ஒக சின்ன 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 அக சின்ன ஒக சின்ன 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 முருகா முருகா சிங்கார முருகா. சேனைக்கு அதிபதியாய் தேவர்களை காத்திடவே, சேனைக்கு அதிபதியாய் தேவர்களை காத்திடவே, திருத்தணி மலைதனிலே திருமண கோலம் பூண்டு, திருத்தணி மலைதனிலே திருமண கோலம் பூண்டு. சின்ன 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 அக சின்ன ஒக சின்ன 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 அக சின்ன ஒக சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா. முக்திக்கு வழி தேடியே முதியோரும் இளைஞர்களும், முக்திக்கு வழி தேடியே முதியோரும் இளைஞர்களும், மலைகள் எல்லாம் ஏறி வந்தோ மாதவனே மருகனே நீவா, மலைகள் எல்லாம் ஏறி வந்தோ மாதவனே மருகனே நீவா. சின்ன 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 ஆகா சின்ன ஓக சின்ன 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 ஆக சின்ன ஓக சின்ன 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 முருகா முருகா சிங்கார முருகா. ஓம் சரவணபவ.